வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கொங்கணாபுரம் ச நாட்டுக்கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறேங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழிலாம் அதிகமாக வந்துருந்துச்சு. வான்கோழிலாம் வந்துருந்துச்சுங்க. வாத்து வந்துருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெட்டை கோழிலாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. அந்த கோழியோட விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் நீங்கள் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேவல் அதிகமாக இருக்குது. இந்த சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோ, நாலு கிலோ, நாலரை கிலோ இது மாதிரி வர மாதிரி சேவலுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய சேவல். மேக்ஸிமம் வர்றது எல்லாமே இது எல்லாமே விளையாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய நல்லா கடுத்தரை போட்டு வச்சிருக்கக்கூடிய சேவல். இது ஏன் கறிக்காக கொடுத்துறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா இந்த சேவல்லாம் வந்திங்கன்னா சரியாக பறவை இல்லாதது, இது மாதிரி இருக்கிற கொஞ்சம் இது ப்ராப்ளமாக இருக்கிற சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் எடைக்கு கறிக்காக கொடுத்துட்றாங்க. அது மாதிரி சேவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயிரெடை வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு, அறுநூற்றி பத்து, அறுநூற்றி இருபது, இது மாதிரி ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி ஐம்பது இது மாதிரி கோழியோட வெயிட்டு பொறுத்து எடுத்துக்கிறாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை கிலோ, நாலு கிலோ இது மாதிரி இருந்துச்சுன்னா ஐநூற்றம்பது, ஐநூற்றி எழுபது, அறநூறுவா வரைக்கும் கூட ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய பெரிய சேவல்லாம் நான் சொல்லிகிட்டு இருக்கேங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது ரூபா கூட போகுதுங்க. எப்படின்னா அந்த சீசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது ரூபா வரைக்கும் கூட போயிட்டுருக்குது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா சேவல்னு எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரிக்கிட்ட நாம் இப்போ எனக்கு ஒரு கிலோவில் ஒரு சேவல் வேணும் அப்படின்னா ஒரு கிலோ வந்து ஆறுநூறுபா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி விற்கணும் அப்படின்னா கூட சேவல்னா கூட ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. அந்த ரெண்டு கிலோ ஒரு கிலோ சைஸில் வர சேவல்லாம். வெடை கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட நானூறு, நானூற்றம்பது, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது இது மாதிரி எடுத்துக்கிறாங்க. சீசனை பொறுத்து விலை மாறுபடுதுங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா தேவை அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஒரு பத்து இருபது ரூபா கூட கூடுதலாக வச்சு தான் அவங்க நம்ம சந்தையில் விற்றுட்ருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிக்காக வாங்கி வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு நாலு மணிக்கு நம்ம சந்தைக்கு வந்துடுறாங்க விடிய காலத்தில். நம்ம விவசாயிகள்லாம் நிறைய கோழி கொண்டு வராங்களா, ஒரு கோழி, ரெண்டு கோழி, அஞ்சு கோழி, பத்து கோழி இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக நிறையா கொண்டு வராங்க. அவங்ககிட்ட இதெல்லாம் வந்து எடுத்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கசாப்பு கடைக்காரரும் வராங்க, கோழி வியாபாரிகளும் நிறையா வராங்க. இவங்க கோழியை எடுத்துகிட்டு போய் கசாப்பு கடைக்கு போடுறது மாதிரி நிறையா வந்துட்டுருக்காங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேக்ஸிமம் பெரிய வியாபாரிங்க. சிறு வியாபாரிங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களாம் ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி வாங்கிட்டு வந்து அவங்களும் விற்கிறாங்க. அவங்க எப்படின்னா, நம்ம சந்தைக்கு வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சந்தைக்கு கோ கோழி கொண்டு போகிறோம் அப்படின்னா வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வியாபாரிங்க நிறையா நின்றுட்டுருக்காங்க. அவங்க நம்ம பை கொண்டு வந்தால் பார்த்திங்கன்னா வண்டி வளைச்சி அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு பேசி அவங்களும் எடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வான்கோழி ரெண்டு கோழி வந்துருந்துச்சுங்க. ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா எட்டு கிலோ, ஒரு கிலோ கோழி வந்து பார்த்திங்கன்னா ஏழரை கிலோவில் இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறுரூவா விலை சொல்லியிருந்தாருங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா விலைக்கு சொல்லியிருந்தாங்க. வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வான்கோழி, நாட்டுக்கோழி, வாத்துங்க, பெருவடையும் வருதுங்க, சிறுவடையும் வருது. மேக்ஸிமம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெருவடை தாங்க அதிகம். சிறுவடைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கோழி இருபது கோழி தான் வந்து சிறுவடை வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடவெட்டு வருது. இடவெட்டோட ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விடைங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பெருஞ்சாதி விடை, பெருவடை கோழிங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ, ஒன்றே கால் கிலோ, ஒன்றே முக்கால் கிலோவில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூய நாட்டுக்கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருவடை கோழி. இது மாதிரி வளர்ப்புக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை கறிக்காக வேணும்னா கூட நம்ம இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா கருங்க க இதுவுமே வந்து நிறையா வருதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த கருப்பு கோழிலாம் எல்லாமே வந்து பாருங்கள் கூத்தாடியில் கூட இருக்குது. இது மாதிரி மொட்டை கழுத்து கூ கூத்தாடி வேணும்னா கூட நம்ம சந்தையில் வந்து எடுத்துக்கலாங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, நம்ம சந்தைக்கு வந்தோம்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாமான்னு. எடுக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசி எடுக்கிறதுல பொறுத்து தாங்க இருக்குது. கோழி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கே பேசி எடுக்கிற பொறுத்துல இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் நிறைய வியாபாரி வந்துட்டுருக்காங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பத்து ரூபா கூடுதல் கொடுத்துருப்பாரு, ஒரு இருபது ரூபா கூடுதல் கம்மியாக கொடுத்து எடுப்பார். இது மாதிரி கூட இது நிறையா நம்ம சந்தையில் இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி வேணுன்னா கூட நம்ம எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்காரர் பாருங்க. இங்கே மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்க வாங்கி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிலோக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா லாபம் கொடுத்துட்டு இவங்களாம் எடுத்துக்கிறாங்க. அது மாதிரியும் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி வேணுன்னா கூட நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா இவர் வியாபாரிங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சி கிலோ ஆட்டம் கோழி வாங்கியிருக்காரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வாங்கியிருக்காருங்க. வந்து பார்த்திங்கன்னா விடையும் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேவலுமே வாங்கியிருக்காரு. இவரெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம சந்தைக்கு வந்து வந்துட்டுருக்காருங்க. எப்படின்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவர் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டும் போயிடறாரு. இவங்க எப்படின்னா வாங்கிட்டு போய் கடைக்கும் கொடுக்குறாங்க. இதில் இல்லை அப்படின்னா கூட சந்தைக்கு சந்தைக்கு கூட போய் விற்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இங்கே நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு காசுன்னு சொல்லிட்டு வசூல் பண்ணுறாங்க. ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க ஒரு கோழிக்கு. கேட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. நம்ம எத்தனை கோழி கொண்டு வந்தாலும் பத்து கோழி கொண்டு வந்தால் கூட கோழி இருபது ரூபானா கூட இரநூறுவா கொடுக்கணுங்க. இப்போ நம்ம கேட்டுக்கு வெளியே கோழி விற்றுட்டோம்னா கேட்டு காசு தேவையில்ல. நம்ம கோழி உள்ளே கொண்டு வந்தோம்னா ஒரு ஐம்பது நூறுரூவா கூட சேர்த்து கொடுக்கலாம். நம்ம வெளியே கொடுத்துட்டோம்னா நம்ம வியாபாரிங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டு காசு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு குறைச்சி தான் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளை பொட்டைங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி வெடை தாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ சைஸில் இருக்குதுங்க. ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ சைஸு கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துல முட்டை ஸ்டேஜில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க கோழிக்காரரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ளங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இது பார்த்திங்கன்னா பறவைக்கு பயன்படுத்தக்கூடிய விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல தரமான லைனேஜ் பொட்டைங்கிற மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள பொட்டைங்க. இது மாதிரி பொட்டை வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தோம்னா பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் என்ன பார்த்திங்கன்னா வாரம் எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு வந்து பார்த்திங்கன்னா கன்னி வடியிலே கோழியே நிறையா வந்துகிட்ருக்கு. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க சந்தைக்கு சேவலை கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இதில் விடையெல்லாம் நிறையா பார்த்து இந்த கறிக்காக போடுறாங்களா இப்போ கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொட்டையெல்லாம் நிறையா பார்த்து பொறுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அது மாதிரி வேணும்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலையும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முன்ன பின்ன கோழி.